மாரியப்பன் ஒரு சலவை தொழிலாளி, நல்ல மனதுடைய அப்பாவி. உடல் சரியில்லாத தன் தாயுடன் வசித்து வந்தான். சலவை தொழிலை தவிர அவனுக்கு வேறு எதுவும் பெரிதாய் தெரியவில்லை. அவன் வீட்டில் அவனே சமைத்து அவனுடைய அம்மாவுக்கும் கொடுத்தது போக மீதத்தை மட்டும்தான் மாரியப்பன் சாப்பிடுவான். அவனுடைய அறியாமையையும் வெகுளித்தனத்தையும் அந்த ஊரில் உள்ளவர்கள் அவனை ஏமாற்ற பயன்படுத்தினார்கள். அவன் எவ்வளவுதான் துணிகளை சுத்தமாக துவைத்தாலும் அவனிடம் சலவைக்கு துணி போட்டவர்கள் துணியை திரும்ப வாங்க வரும்போது, என்ன மாரியப்பா, துவைச்சது சரியில்லையே, அழுக்கு அப்படியே இருக்கு, பாதி காசு தான் தருவேன் என சொல்லி அந்த பாதி காசையும் கடன் சொல்லிவிடுவார்கள். மாரியப்பனும் யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம், நமக்கு இந்த வேலையை விட்டால் வேறு வேலை எதுவும் தெரியாது என அனைத்தையும் மனக்குமுறலுடன் பொறுத்து கொள்வான். சில நேரம் அவன் எதிர்த்து கேள்விகள் கேட்டால், உன்கிட்ட துணியை சலவைக்கு கொடுத்தது குத்தமா, இப்படித்தான் பேசுவியா என்று அவனை மிரட்டுவார்கள். அதனால் அவன் மறுவார்த்தை பேச மனமில்லாமல் இருந்து விடுவான். அவனுடைய தாய் மாமன் மாரியப்பனுக்கு தன் பெண்ணை திருமணம் செய்து வைக்க கேட்டு அவன் வீட்டுக்கு வந்தார். மகனும் அம்மாவும் பெண் எடுக்க சம்மதம் சொன்னார்கள். மாரியப்பனுக்கும் அவனுடைய மாமன் மகளுக்கும் திருமணம் முடிந்தது. மாரியப்பனின் மனைவி அவன் துணி துவைப்பதை பார்த்து, தன் கணவன் கடினமான உழைப்பாளிதான், ஆனால் ஏன் இன்னும் ஏழ்மையாகவே இருக்கிறார் என்று யோசித்து பார்த்தாள். ஒன்றும் விளங்கவில்லை. அப்போது மாரியப்பனின் அம்மா தன் மருமகளிடம் இந்த ஊர்க்காரர்கள் செய்யும் ஏமாற்று வேலையை பற்றி சொன்னாள். தனக்கு உடம்பு சரியில்லாததால் அவற்றையெல்லாம் என் மகன் சகித்து கொள்கிறான். இப்போதான் பொண்டாட்டின்னு நீ வந்துட்டில்ல, புத்தியோட பொழைச்சுக்க என்று தன் மருமகளுக்கு அறிவுரை சொன்னாள். துணி துவைக்கும் போது கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து துவைப்பார்கள். ஆனால் துவைத்த துணியை வாங்க வருபவர்களிடம் மாரியப்பனின் மனைவி பேச ஆரம்பித்தாள். அன்று நிறைய பேர் துணியை வாங்க வந்திருந்தனர். ஒருவர் அவர் துணியை வாங்கி பார்த்துவிட்டு, நல்லா துவைக்கவே இல்லையே, அழுக்கு அப்படியே இருக்கு, பாதி காசு தான் தர முடியும் என்று அவளிடம் சொன்னார். அழுக்கு போகலையா என கேட்ட மாரியப்பனின் மனைவி, சரி கொடுங்க, நல்லா அழுக்கு போகிற மாதிரி துவைச்சு தர்றேன் என்று அவர் கண் முன்னாலேயே ஓங்கி ஓங்கி அடித்து துவைத்தாள். துணி கிழிந்து விட்டது. உடனே துணியின் சொந்தக்காரர், துணியை கிழிச்சிட்ட என கோவப்பட்டார். நீங்கள் தான் துணியில் அழுக்கு போகலைன்னு சொன்னீங்க, அதுதான் அடித்து துவைச்சேன், பழைய துணி போல அதான் கிழிஞ்சிருச்சு என சொன்னதும் துணியை வாங்க வந்தவருக்கு அவமானமாக இருந்தது.
அதை அவர் சமாளிக்க அவளிடம் கோபப்படுவது போல் பேசிவிட்டு அங்கிருந்து நகர்ந்து விட்டார். இந்த சம்பவத்தை பார்த்த துணியை வாங்க வந்த அனைவரும் நம்ம துணியையும் பழைய துணியன்னு சொல்லி கிழிச்சாலும் கிழிச்சிடுவா என பயந்து குறை ஏதும் சொல்லாமல் முழு கூலியையும் கொடுத்துவிட்டு துணியையும் அமைதியாக வாங்கிச் சென்றனர். மாரியப்பன் தன் மனைவியின் புத்திசாலித்தனத்தை பாராட்டினான். அறிவுள்ள பெண் மனைவியாக அமைந்தால் அற்பனுக்கும் நல்வாழ்வு அமையும். இந்த கதை உங்கள் மனதிற்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.